Where from you?
I'm from Tamil Nadu, but uh, Nikah in Kashmir.
Oh, mashallah.
Kashmiri boy.
Mashallah. You some tea, coffee?
Thank you, brother.
Okay, bye.
Shukriya.
Allah Hafiz. Take care. Be careful.
Thank you.
Corona.
தமிழ்நாட்டுல நீங்க எந்த ஊரு?
Chennai. நீங்க?
சென்னை. நாங்க வந்து ராமேஸ்வரம் சைடு, ராமநாதபுரம்.
Okay okay okay, தெரியும்.
ரெண்டு பேரும் உங்க பையனா?
ஆமா, என் ஹஸ்பண்ட் உள்ள இருக்காரு.
ஓகேண்ணா, நீங்க படிக்கிறீங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சண்டே, என்னோட ஹஸ்பண்டுக்கு லீவ் அப்படிங்கிறதுனால காஷ்மீரில் பொதுவாக எல்லா ஊரில் இருந்தும் எல்லா ஸ்டேட்டில் இருந்தும் டூரிஸ்ட்டுங்க வரக்கூடிய pahalgam, அங்கே தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். போயிட்டு நாங்கள் எப்படி இருக்கோம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம இன்ட்ரோ வந்து ஷூட் பண்ணியிருக்க இடம் வந்து நம்ம புல்வாமால இருந்து pahalgamக்கு போகிற வழியில் உள்ள ரோடு தான். இவங்க எல்லாருமே வந்து இங்கே சின்ன சின்னதாக ஜூஸ் கடை வந்து வச்சுருக்காங்க. இந்த ஜூஸ் கடையில் இந்த சைடு பாருங்களேன், டூரிஸ்ட்டுங்களை வந்து அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அழகா ஃப்ளவர்லாம் வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி இப்போ நமக்கு வந்து ஆப்பிள் ஜூஸ் எது வேணாலும் ஃப்ரெஷ்ஷாக வந்து இங்கே வாங்கி குடிச்சிக்கலாம். இந்த ரோடு நாடி தாங்க நம்ம pahalgamக்கு வந்து போயாகணும். அதே மாதிரி இப்போ நம்ம ஊரில் இருந்து பொதுவாக வந்து டூரிஸ்ட்டு வர்றவங்க ஸ்ரீநகர்ல இருந்து தான் pahalgamக்கு வந்து போவாங்க. ஸ்ரீநகர்ல இருந்து pahalgamக்கு ரெண்டு மணி நேரம் ட்ராவலு. அதே மாதிரி இப்போ வின்டர் அப்படிங்கிறதுனால pahalgam வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாங்கள் கூட கேள்விப்பட்டோம் pahalgamல வந்து ஸ்னோ வந்து வந்துருச்சு அப்படின்னு. எல்லாத்தையும் நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். போயிடலாமா? நான் சொன்னேன் இல்லைங்க உங்களை நான் இன்னைக்கு pahalgamக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு. நம்ம இன்னைக்கு போக போகிறது pahalgam மட்டும் கிடையாது, நம்ம இந்தியாவிலேயே மிகப்பெரிய மலையான ஹிமாலயன் மவுண்டனுக்கு தான் நம்ம போக போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல எனக்கு பின்னாடி, அதுதாங்க himalayan mountain. ஃபுல்லாக வந்து க்ளவுட் வந்து மூடி இருக்கு அப்படிங்கிறதுனால கிளியராக வந்து தெரியாது. ஃபைனலாங்க நம்ம pahalgamக்கு ரீச் ஆயாச்சு. இங்கே வந்து டோல்கேட் வந்து வச்சிருக்காங்க. இங்கே பே பண்ணிட்டு தான் நம்ம pahalgamக்கு உள்ளேயே நம்ம போக முடியும். இங்கே வந்து போர்டு welcome to Pahalgam. உள்ளே போயிடலாமா? pahalgamக்கு ரீச் ஆயாச்சு. இப்போ நான் சொன்னேன்ல டோல்கேட் அப்படின்னு, இங்கே நம்ம பே பண்ணிட்டு தாங்க உள்ளே நம்ம போக முடியும். நான் சொன்னேன்ல அங்கே டோல்கேட் இருந்துச்சு அப்படின்னு. ஒரு வெஹிக்கிளுக்கு வந்து இவங்க காருக்கு வந்து இப்போ ஐம்பது ரூபா வந்து வாங்கினாங்க. இருங்க நான் அப்படியே உங்களுக்கு ஆன் the வே ரோடையும் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஏர் வந்து நல்ல சில்லுன்னு இருக்குங்க, சூப்பராக இருக்கு. டோல் டிக்கெட் வாங்கினதுக்கு அப்புறமா pahalgamக்கு உள்ள வந்தாச்சுங்க. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க பாத்தீங்களா இந்த ரிவர், இந்த ரிவரோட பேருங்க லிதர் ரிவர். இந்த ரிவருக்கு வர்ற தண்ணி வந்து எங்க இருந்து வருதுன்னா இங்க மேல வந்து himalayan mountain இருக்கு, அங்க தெரியுது பாத்தீங்களா கிறிஸ்டல் கலர்ல ஃபுல்லா பனி படர்ந்து. அதுதான் நம்ம இந்தியாலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய himalayan mountain. இங்க காஷ்மீர்ல pahalgamலயும் அமைஞ்சிருக்கு. pahalgam வந்து எங்க இருக்குன்னா pahalgam அமைஞ்சிருக்க இடம் வந்து அனந்த்நாக் டிஸ்ட்ரிக்ட்டுங்க. அனந்த்நாக் டிஸ்ட்ரிக்ட்ல தான் pahalgam இருக்கு. pahalgamக்கு உள்ளதான் himalayan mountain வந்து இருக்கு. himalayan mountain வந்து எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா aruvalleyங்க. aruvalley அப்படிங்கிறது ஒரு பிளேஸ். அந்த பிளேஸ்ல தான் himalayan mountain வந்து அமைஞ்சிருக்கு.
இப்போ நம்ம போக போற இடங்க பஹல்காம்ல இருந்து ஆரு வேலிக்கு. ஆரு வேலி அங்கதான் போய் நம்ம ஹிமாலயன் மவுண்டனை வந்து பார்க்க முடியும். அதுக்காக இப்போ நம்ம போக போற இடம் வந்து பஹல்காம்ல இருந்து ஆரு வேலிக்கு தான் இப்போ நம்ம போக போறோம். சரி, பஹல்காம்ல இருந்து ஆரு வேலிக்கு எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னா பதிமூணு கிலோமீட்டருங்க. பஹல்காம்ல இருந்து ஆரு வேலிக்கு வந்து பதிமூணு கிலோமீட்டர். ஆரு வேலியில தான் Himalayan Mountain வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம அங்க போகலாம், போய் பார்க்கலாம். காத்து எல்லாம் செம சில்லுன்னு இருக்குங்க. இங்க காஷ்மீர்ல இருந்து பழகிட்டனால இப்போ எனக்கு செட் ஆயிருச்சு. இதுவே நீங்க வேற ஸ்டேட்ல இருந்து வர்றீங்க அப்படின்னா ப்ராப்பரான வின்டர் க்ளோத் வந்து வியர் பண்ணிட்டு இங்க காஷ்மீருக்கு வந்து பியூட்டியை பார்த்து நல்லபடியா என்ஜாய் பண்ணிட்டு போங்க. ஆரு வேலி அப்படிங்கிறது ஒரு பிளேஸுங்க. அந்த பிளேஸ்ல தான் Himalayan Mountain வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இருக்கோம்ல pahalgam, பஹல்காம்ல இருந்து ஆரு வேலிக்கு பதிமூணு கிலோமீட்டர் தூரங்க. அதனால நம்ம போகக்கூடிய ரோடு, அதாவது இங்க பஹல்காம்ல இருந்து ஆரு வேலிக்கு போகக்கூடிய ரோடு வந்து இந்த மாதிரி பிளாட்டான ரோடா வந்து இருக்காதான். மேல மலைக்கு போற ரோடா தான் அந்த ரோடு வந்து இருக்குமா. இப்ப அந்த ரோடு தாண்டி தான் நம்ம டிராவல் பண்ணி ஆரு வேலிக்கு போய் Himalayan Mountain நம்ம பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட்டுங்க இப்போ நான் உங்களை pahalgam மெயின் மார்க்கெட்டுக்கு வந்து கூட்டிட்டு போறேன். மெயின் மார்க்கெட்ல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பார்த்ததுக்கு அப்புறமா நம்ம ஆரு வேலிக்கு போய் Himalayan Mountain வந்து ரெண்டாவதா நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம போக போற இடம் பஹல்காம்ல இருக்கக்கூடிய மார்க்கெட் ஏரியா. போலாமா? இப்போ வாங்க நம்ம ஃபர்ஸ்ட் பஹல்காம்ல இருக்கக்கூடிய மெயின் மார்க்கெட்டை வந்து பார்த்துடலாம். மெயின் மார்க்கெட் பார்த்ததுக்கு அப்புறமா ஆரு வேலிக்கு போய் நம்ம Himalayan Mountain வந்து பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம டிராவல் வந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? டிராவலை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஃபுல்லாக மலை தான். Welcome to Shri Amarnath ji Yatra two thousand twenty four. பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு. Shri Amarnath ji shrine board, welcome to yatris. ஃபுல்லாக மவுண்டைன் தாங்க. பாருங்களேன், அந்த சைடு பாருங்க. நம்ம நினைப்போம் இந்த மலை வந்து இதுவே வந்து இப்படிதான் இருக்கு அப்படின்னு. ஆனா மலைக்கு மேல பூராமே தேவ்தார் மரம் தாங்க. அழகா இருக்கு பாருங்களேன். எனக்குங்க என்னோட எனக்கு பர்சனலா ஃபேவரட் ஆனதுங்க காஷ்மீர்ல உள்ள இடங்கள்ல சொல்ல போனா எனக்கு எப்போதுமே ரொம்ப பிடிச்சது pahalgam தாங்க. நிறைய பேர் வந்து டூரிஸ்டுங்கெல்லாம் நினைப்பா குல்மார்க் தான் வந்து ரொம்ப அழகா இருக்கும் போல அப்படின்னு. ஆனா குல்மார்க்கை விட எனக்கு வந்து என்னோட பர்சனல் ஒப்பீனியனுங்க pahalgam. pahalgam வந்து செம பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. நீங்க இன்டர்நெட்ல சர்ச் பண்ணி பார்த்தா அதுல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காமிக்கிறது வந்து குல்மார்க், pahalgam, அதுக்கப்புறமா ஸ்ரீநகர்ல இருக்கக்கூடிய டல் லேக், அந்த மாதிரி தான் வந்து ஷோ ஆகும். ஆனா இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறமா தாங்க எனக்கு புரியுது pahalgam வந்து செம பியூட்டிஃபுல்லான பிளேஸ் அப்படின்னு.
हाँ,
Time first we have to go. पहले हमको आरू valley जाना है।
இந்த பிரதர்ஸ்லாம் வந்து கேக்குறாங்க ஹார்ஸ் ride வந்து உங்களுக்கு வேணுமா அப்படின்னு.
Ara Valley, Ara Valley
Aru valley
Ara Valley यहाँ से दूर है,
तोर न आज कहें, बैसरन valley मेन। हम जाएंगे ना अपनी गाड़ी में, अपनी।
Main is Baisaran.
What's saying this uncle?
Mariam, you covered this area also. You watch how many horses this area available.
Wow, subhanallah.
So they give them on rent.
Seven place are main place.
Tell me, brother.
Seven place are main place.
Okay.
First you decide how many places are you going.
Seven places. Which places are main places?
Mm, we are we are planning to go to Aru Valley.
Aru Valley is local place.
Local, okay.
Pony ride is uh, only seven place.
Main uh, brother, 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 brother.
Mini Switzerland, Baisaran.
Okay, name the seven places that are.
Kashmirvalley, Dabian Valley, Baisaran, Mini Switzerland, Waterfall, Kanimarg and Pahalgam Valley.
Okay, okay, okay.
Seven place.
Suppose, suppose uh, I, I I tell you to, to, to take us to all the seven places. How much you, you will take
Actually, government rate five thousand eight hundred one person. My cheap price three thousand per, per, per person.
per person?
Per person. Toll, tax, guide charge, all include.
Okay, okay. Thank you, thank you, brother. Thank you. Thank you for the information.
Okay, okay.
Thank you, brother.
Okay, okay. Where from you?
I'm from Tamil Nadu, but uh, Nika in Kashmir.
Oh, mashallah.
Kashmiri boy.
Mm-hmm.
Mashallah.
<laughs>
You some tea, coffee?
Thank you, brother.
Okay, bye.
Shukriya.
Allah Hafiz. Take care. Be careful.
Thank you.
Coronavirus.
அவங்களுக்கு காஷ்மீரி பாய் வந்து கல்யாணம் பண்ணிருக்கேன்னு சொல்லவும் ஹாப்பி வந்து தாங்க முடியல. பஹல்காமுக்கு உள்ள உள்ள மெயின் மார்க்கெட்டுக்கு தான் இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம். நிறைய டூரிஸ்ட்டை வந்து இங்க இங்க பார்க்க முடியும். என்னோட கண்ணு வந்து நம்ம தமிழ்நாடு ஆட்கள் எங்கேயாவது இருப்பாங்களா அப்படிங்கறத தான் தேடிட்டு இருக்கு. இங்கங்க மார்க்கெட் ஏரியா. இங்க வந்து க்ளோத் எல்லாம் நீங்க சீப் அண்ட் பெஸ்டா வாங்கலாம். அதே மாதிரி இந்த சைடு தெரியுது பாத்தீங்களா ஒரு ஹோட்டல். இந்த ஹோட்டல்ல நம்ம சவுத் இந்தியன் ஃபுட்டும் வந்து இவங்க கொடுப்பாங்க. நாங்க லாஸ்டா அது அநேகமா ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கையில தோசை வந்து ரவை தோசை, பொடி தோசை, அது கூட இட்லி வந்து இல்ல இட்லி இல்ல பூரி தோசை வெரைட்டி எல்லாம் இவங்க வந்து செல் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஹோட்டல் அந்த சைடுங்க, இதுக்குள்ளே நினைக்கிறேன். மத்தபடி இங்க சொல்லணும் அப்படின்னா ப்ரைஸ் வந்து இப்போ டூரிஸ்ட் ஏரியா அப்படிங்கிறதுனால ப்ரைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வாங்குவாங்க. பாருங்களேன், இது உள்ளதாங்க ஆறு வாலி வந்து இருக்கு. நம்ம ஆறு வாலிக்கு போயிட்டு ஹிமாலயன் மவுண்டனை வந்து பார்க்கலாம். ரோடு வந்து நல்லா கிளீனா வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த சைடு தெரியுற எல்லாமே ஸ்டே பண்றதுக்கான ஹோட்டல்ஸ். அதுக்கப்புறமா சில ஹோட்டல்ல வந்து அவங்களே வந்து ஃபுட் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. சில ஹோட்டல்ஸ் வந்து தனியாகவும் இங்க வச்சிருக்காங்க. சேஃப்டி வந்து பக்காவா இருக்குங்க. பாருங்க மலையை பாத்தீங்களா, எவ்வளவு பெரிய மலை அப்படின்னு. நான் சொன்னேன்ல இங்க வந்து சேஃப்டி எல்லாமே சூப்பரா இருக்கும் அப்படின்னு. இங்க பாத்தீங்களா, இது வந்து போலீஸ் ஸ்டேஷன் கூட இந்த சைடு இருக்கு. அதனால இங்க பாருங்க டூரிஸ்ட பாருங்களேன், ஹார்ஸ் ரைடு போயிட்டு இருக்காங்க. அழகா இருக்குங்க. அதே மாதிரி பஹல்காம்ல பார்க் கூட நிறைய இருக்குங்க. பார்க்கும் ஃபேமஸ் தான்.
Back. Aruvalley That side, so we are able to know.
நான் சொன்னேன்லங்க, இந்த சைடு வந்து நம்ம ஆறுவழி போகலாம் அப்படின்னு நினச்சது. ஆனால் இந்த சைடு வந்து ஆறுவழிக்கு போகிறதுக்கான ரோடு இல்லையா, நாங்கள் ரோடை வந்து தப்பாக மாற்றி வந்துட்டோம். இப்போ திரும்ப வந்து ஆறுவழிக்கான ரோடை வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே உள்ளவங்க வந்து சொன்னாங்க ஆறுவாலி வந்து மெயினான tourist place வந்து இல்லையா, லோக்கல் பிளேஸ் அப்படின்னு தான்.
Brother, Aru Valley किधर? Aru Valley उस साइड में कितना कितना किलोमीटर है यहाँ से?
How many kilometers?
And this person saying thirteen kilometer.
ah Thirteen. இங்கே உள்ள ஒரு சாம்கீப்பர் பிரதர் வந்து சொன்னாங்க ஆறுவாலி வந்து பதிமூணு கிலோமீட்டர். நானுமே உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் வந்து சொல்லியிருப்பேன்ல, கரெக்டான டிஸ்டன்ஸ் தான். ஃபைனலாங்க நம்ம ஆறுவாலிக்கு வந்தாச்சு. ஆறுவாலி வந்து உள்ளே வந்து போகணும் அப்படின்னு போர்டு போட்டிருக்கு. பன்னெண்டு கிலோமீட்டருங்க. Lavender park, mini zoo, amusement park, Aru valley பாருங்களேன், லாவெண்டர் பார்க். என்னோட ஹஸ்பண்டுமே சொல்றாங்க ஏர் வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கு அப்படின்னு. அங்க பாருங்களேன் ராட்டனம், அம்யூஸ்மெண்ட் பார்க் சூப்பரா இருக்குங்க. குழந்தைங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. எனக்கே வந்து ரொம்ப பிடிக்குங்க இந்த மாதிரிலாம் பார்த்துட்டா நானே வந்து உள்ள போய் விளையாடணும்னு ஆசைப்படுவேன். ஆனா என்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்ப பயம், ராட்டனம்லாம் அவங்க ஏற மாட்டாங்க. எனக்கும் அந்த குட்டி குட்டியா இருக்கு பாத்தீங்களா அந்த பலூன் மாதிரி, அந்த ராட்டனத்துல போக ரொம்ப இஷ்டம். அந்த பெரிய இதுக்கு வந்து நான் போக மாட்டேன். இல்லைங்க, ஆறுவாலிக்கு போற ரோடு வந்து பிளாட்டா வந்து இருக்காது, மலைக்கு மேலதான் வந்து நம்ம போயாகணும் அப்படின்னு. போற ரோடு வந்து செங்குத்தா வந்து இருக்கும். இப்ப அந்த மாதிரி ரோட்ல தான் நம்ம டிராவல் பண்ணி பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் pahalgam நம்ம இப்ப டிராவல் பண்ணோம்ல, நான் போர்டு கூட உங்களுக்கு காமிச்சேன்ல, அந்த போர்டுல இருந்து ஆறுவாலிக்கு வந்து நம்ம ரீச் பண்றதுக்கு. அதே மாதிரிங்க இன்னொன்று வந்து சொல்லி ஆகணும். சில பேர் வந்து இப்போ வேறு ஸ்டேட்ல இருந்து வராங்கன்னு வைங்களேன், அவங்க வந்து மலைக்கு மேலே இப்போ pahalgam வராங்கன்னு வைங்களேன், அவங்க மலைக்கு மேலே ஸ்டே பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஸ்டே பண்றவங்க வந்து மலைக்கு மேலே இவங்க நிறைய வந்து ஹோட்டல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, லேக் வியூ அந்த மாதிரி, அந்த மாதிரியுமே நீங்க வந்து ஸ்டே பண்ணிக்கலாம். அங்க பாருங்களேன் பிரதர்ஸ் எல்லாமே போட்டோ ஷூட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்னுங்க நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். இந்த தண்ணியை நீங்க பாருங்களேன், தண்ணி வந்து நல்ல ப்ளூ கலர்லங்க. இது என்ன ரீசன் அப்படின்னு தெரியல, இந்த தண்ணி மட்டும் நல்ல ப்ளூ கலர்ல வந்து இருக்குது. இங்க ஒரு பெரிய பிரிட்ஜுங்க, இந்த இதுல இருந்து அந்த சைடு போறதுக்கு. அதே மாதிரி அந்த சைடு இந்த பாய்ஸ் எல்லாம் போறாங்கல்ல, அவங்க வந்து அந்த மலைக்கு மேல வந்து போவாங்க. இதே மாதிரிங்க இங்க பஹல்காம்லயும் நான் ஏற்கனவே நம்ம சேனல்ல நிறைய வீடியோக்கள்ல சொல்லியிருப்பேன், காஷ்மீர்லயும் மலைவாழ் மக்கள்கள் வந்து வாழ்றாங்க அப்படின்னு. அந்த சைடு தெரியுது பாத்தீங்களா, அது எல்லாமே மட்டுவோங்க. மணல்லையே இந்த கட்டுவாங்கல்ல வீடு, அந்த வீடு தான் அவங்க கட்டி இந்த வின்டர்லயுமே அவங்க மலைக்கு மேலதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்கு இந்த இயற்கை அப்படின்னு. இந்த சைடு சில பிரதர்ஸ் எல்லாம் கேம்பிங் போட்டுட்டு இருக்காங்க.
அழகா இருக்குங்க. எனக்கு இயற்கை அப்படின்னா எனக்கு சொல்லவே வேணாங்க. எனக்கு நேச்சர் தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எனக்கும் ஒரு ஆசை தான். இப்போ நம்ம கிட்ட பாப்பா வந்து சின்ன பிள்ளையா இருக்காங்க பாருங்களேன், இவங்க வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் இந்த சைடு வந்து நம்மளும் சாப்பாடுலாம் ஆக்கி சாப்பிடணும் அப்படின்னு. நம்ம இப்போ aruvalley வந்து ரீச் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஸ்பாட்ல இருந்து aruvalleyக்கு பத்து கிலோமீட்டர் வந்து தூரமாங்க. அதே மாதிரிங்க இந்த மாதிரி டிஸ்டன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உண்மையாவே நம்ம மனசுக்கு பிடிச்சவங்க தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. அந்த மாதிரி எனக்கு மனசுக்கு பிடிச்சவங்க தாங்க என்னோட ஃபேமிலி கிறிஸ்டியன் டாக்டர் அம்மா. அவங்கள மாதிரி சூப்பரான ஒரு கேரக்டர் எல்லாம் பார்க்கவே முடியாதுங்க. என்னோட பர்சனல் ஒப்பீனியன். இப்படி வந்து நம்ம பார்க்கும்போது அவங்க ஞாபகம் தாங்க வரும். சே, அம்மாவே நம்ம கூட்டிட்டு வரலாம்ல, அவங்களும் வந்து பார்ப்பாங்கல்ல அப்படின்னு. ஆனா என்ன, அவங்களுக்கு வந்து டைமே கிடைக்க மாட்டேங்குது. என்னோட ஹஸ்பண்டுக்கா சொல்லவே வேணாம். அவங்க வந்து வர்ற வழியில பூராமே சொல்லிட்டு தான் வந்தாங்க. மரியம் டாக்டர் அம்மா வர்றேன்னு தான் சொன்னாங்க. அவங்களே இந்த மாதிரி இடத்துக்கு கூட்டிட்டு வந்தா நம்மளும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இங்க ஸ்டே பண்ணலாம், லீவ் டைம்ல அதாவது ஸ்டே பண்ணலாம், கேம்பிங் போகலாம். இங்கேயே வந்து சாப்பாடு வந்து இங்கேயே வந்து இப்ப நம்ம அடுப்பு வந்து கொண்டு வந்தோம்னு வைங்களேன், சாப்பாடும் நம்ம இங்கேயே ஆக்கி சாப்பிடலாம். தண்ணி பிரச்சனையே கிடையாது. ஏன்னா ரிவர் வந்து போயிட்டு இருக்குல்ல, அங்கேயே நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதனால தண்ணிக்கு வந்து பிரச்சனை இருக்காது. என்ன பண்றது, அவங்க வந்து வரணும்னு தான் எங்களுக்கு ஆசை. ஃபியூச்சர்ல வந்தாங்க அப்படின்னா கட்டாயம் வந்து அதை நான் அப்லோட் பண்ணி வீடியோ அவங்களுக்கு பதிவிடுறேன். அங்க பாத்தீங்களா தண்ணி வந்து வந்துட்டு இருக்கு பாருங்களேன். இந்த தண்ணி வந்து மலையில இருந்து வர்ற தண்ணி தான். இந்த தண்ணி இங்க பாருங்க, இப்படிதாங்க போகும். இந்த மாதிரி போய் இந்த தண்ணி வந்து லெதர் ரிவர் அப்படின்னு அந்த லேக்ல அந்த ரிவர்ல போய் கலந்துரும். இப்படிதாங்க தண்ணி வரும். இந்த தண்ணி வந்து மலையில இருந்து வரும். இந்த தண்ணி அப்படியே லெதர் ரிவர்ல போய் கலந்துரும். ரோட பாத்தீங்களா அழகா இருக்குங்க. என்னோட ஹஸ்பண்டும் நேச்சர் லவர் தாங்க. அவங்களுக்கு நேச்சர் அப்படின்னா சொல்லவே வேணாம். அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி இடங்கள் அப்படின்னா.
This area, landslide area.
Landslide. என்னோட ஹஸ்பண்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடங்க இந்த ரோடு வந்து கொஞ்சம் டேஞ்சரான ரோடு. ஏன் அப்படின்னா இப்ப வின்டர் காலங்கள்லயும் அதிகமான மழை பெய்யலையும் இந்த மலை இந்த ஸ்டோன் தெரியுது பாத்தீங்களா, மலைகளுக்கு மேல இருக்க ஸ்டோன் வந்து உருண்டோடி வந்து வந்து கார்லயும் விழுகிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம மலை சரிவு, மணல் சரிவுன்னு சொல்லுவாங்க பாருங்களேன், அது வந்து இங்க ஏற்படும். இங்க பாருங்க தண்ணிய செமையா இருக்குங்க. உண்மையாவே காஷ்மீரை வந்து சொல்றாங்கல்ல ஹெவன் ஆன் எர்த்துன்னு, இது வந்து ட்ரூவான வேர்டுங்க. சூப்பரா இருக்கு. நான் சொன்னேன்ல இங்க மலைவாழ் மக்கள்களும் வாழ்றாங்க அப்படின்னு, அவங்க தான் ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க பாருங்களேன். காஷ்மீர்லங்க பெரும்பாலும் செம்பரி ஆடு தான். வெள்ளாடு வந்து ஒன்று ரெண்டு இடங்கள்ல தான் கிடைக்கும். வெள்ளாடோட ரேட் வந்து இங்கே அதிகம். சரிங்க, இங்கே பாருங்களேன், இங்கே தெரியுது பார்த்தீங்களா, இது எல்லாமே தேவ்தார் மரம் தான். இந்த மலைக்கும் இந்த சைடும் மலைக்கும் நடுவில் போகிற ரிவர் வந்து லிதர் ரிவர். இந்த ரிவர் வந்து போயிட்டு இருக்கு பாருங்களேன். அதே மாதிரி இங்கே இருந்து இப்போ யாராச்சும் டூரிஸ்ட்டுங்க வர்றாங்க அப்படின்னா இவங்க வந்து ஃபோட்டோ கிளிக் பண்ணுறதுக்காக, வியூ வந்து பார்க்குறதுக்காக இங்கே ஒரு வியூ பாயிண்ட் வந்து வச்சுருக்காங்க.
அழகா இருக்குங்க இந்த பிளேஸ், சூப்பராக இருக்குல்ல.
Uh, Mariam.
நம்மளும் வந்து போய் பார்க்கலாம். Master, it safe or not?
Ah, this is it, Mariam.
Ah
Those mountains are Himalaya mountains.
ம்
You can span your camera.
those
These all mountains are this Himalayan range.
wow, பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு. உண்மையாவே காஷ்மீர் ஹெவன் தாங்க. இப்படிலாம் பார்க்கல தான் நமக்கே அது ஃபீல் ஆகும். அங்கே தெரியுது பாருங்களேன், அதுதாங்க நம்ம இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய himalayan mountain. அழகா இருக்குங்க இந்த வியூ பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்குன்னு. மெஸ்மரைசிங் பிளேஸுங்க. இங்கே நம்ம போய் பார்க்கலாம். கொஞ்சம் பயமாகவும் தான் இருக்கு இங்கேருந்து பார்க்குறதுக்கு வியூ பாயிண்ட். ஆனால் சேஃப் தாங்க. அழகா இருக்குங்க. ஃபுல்லாக தேவ்தார் மரம். இங்கேயும் வந்து நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கு. நான் சொன்னேன்லங்க மலைக்கு மேலே வீடுகள் அப்படின்னாங்க பாருங்களேன். நல்லா க்ளோஸ் அப்ல நம்மளால பார்க்க முடியும். இங்கேயும் வந்து மலைவாழ் மக்கள்கள் வசிக்கிறாங்க. ஆறுவாலிக்கு வந்து வந்தாச்சுங்க. Welcome to Aru Valley Pahalgam. உள்ள போய் நம்ம ஆறுவாலி வந்து பாத்துடலாமா? ரோஹிலா
Rohil, ah, Rohil.
இந்த சைடு ஆப் நான் சொன்னேன்ல, ஆறு வேலி அப்படிங்கிறது ஒரு பிளேஸ். இங்க வந்து நிறைய காஷ்மீரி மக்கள்கள் வந்து வசிக்கிறாங்க. இந்த இடத்துக்கு உள்ளதாங்க himalayan mountain வந்து அமைஞ்சிருக்கு. ஆறு வேலி அப்படிங்கிறது ஒரு பிளேஸ். பாருங்க, இந்த சைடு வந்து டூரிஸ்டுங்களுக்கான ஹோட்டல்ஸும் வந்து நிறையவே இருக்கு. வில்லேஜுக்குள்ளேயே வந்து வச்சிருக்காங்க. இது ஒரு சின்ன வில்லேஜ் மாதிரி தான் தெரியுதுங்க எனக்கு பார்க்க. Friends guest house, Haru heights, Milky Way, craft land, restaurant, adventure. Aruvalley அங்கே பார்த்தீங்களா துணி கடையெல்லாம் அழகழகா கோட்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க.
I think we have to, Mariam, I think we have to keep our car this side, this side.
ah Okay,
Oh, there.
here there master.
There.
Ah
Sure.
இப்போ நாங்கள் காரை வந்து பார்க் பண்ணுறதுக்காக போயிட்டு இருக்கோம். இங்கே வந்து ரெஸ்ட் ரூம் வசதியெல்லாம் கூட தான் இவங்க வச்சுருக்காங்க. ஃபைனலாங்க நம்ம ஹிமாலயன் மவுண்டனுக்கு வந்து ரீச் ஆயாச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த himalayan mountain வந்து ஆறுவாலியில் இருக்கக்கூடிய ஒரு பார்ட் ஆஃப் himalayan mountain தான். இதுக்கு பின்னாடி வந்து இருக்கிற himalayan mountain தாங்க மெயின் himalayan mountain. அது மட்டும் இல்லாமல் இங்கே தெரியுது பார்த்தீங்களா, இந்த வீடுகள் எல்லாமே டூரிஸ்ட்டுங்க வந்து ஸ்டே பண்ணக்கூடிய இடம் தான். பாருங்களேன், இதுகளே எவ்வளோ இங்கேயே எவ்வளோ கார்கள் வந்து இருக்குது அப்படின்னு டூரிஸ்ட்டுங்க வந்து வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந் இப்போ நான் சொன்னேன்ல Himalayan Mountain அப்படின்னு, இந்த மவுண்டெயினுக்கான வரக்கூடிய ரோடு வந்து இந்த இடத்துல வந்து முடிவாகுதுங்க. இந்த இடத்துல வந்து எண்ட் ஆகுது. இந்த ஹிமாலயன் மவுண்டனுக்கு உள்ளே வந்து கொலஹாய் பீக் அப்படின்னு ஒரு இடம் வந்து இருக்குது. அந்த இடத்துக்கு வந்து நம்ம போகணும் அப்படின்னா டூரிஸ்ட்டுங்க யாராவது ட்ரெக்கிங் பண்ணி, அதாவது நடந்து தான் வந்து போக முடியுமா, மற்றபடி கார்லேயோ பைக்லேயோ வந்து போக முடியாதாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஹிமாலயன் மவுண்டெயினோட ஒரே ஒரு பகுதி மட்டும்தான், அதாவது ஒரே ஒரு பார்ட் மட்டும்தான். இது வந்து மெயின் Himalayan Mountain வந்து கிடையாது, ஒரே ஒரு பார்ட். அழகாக இருக்குல்லங்க, சூப்பராக இருக்குது. இப்போ வாங்க நம்ம அந்த சைடு வந்து போய் பார்க்கலாம். நான் உங்களுக்கு பேக் கேமராலையும் வச்சு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த இது வந்து ஒரே ஒரு பார்ட்டு. இந்த பார்ட்டுக்கு பின்னாடி அந்த சைடு தான் வந்து ஒரிஜினல் மெயின் Himalayan Mountain வந்து இருக்குது.
Ah, Mariam, this everything part of Himalaya mountain.
Okay
Ah, brother told me he is very much educated. He knows everything. He said that all mountains are Himalaya mountains.
Okay, என்னோட ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாங்க, இங்கே ஒரு பிரதர் வந்து சொல்லியிருப்பாங்க போல். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல இந்த மவுண்டைன் எல்லாமேங்க part of Himalayan mountain. Himalayan mount மலையோட பகுதி தான் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மலைகள். நான் உங்களுக்கு கிளியராக வந்து காட்டுறேன், நீங்கள் பாருங்களேன். ஏன்னா நம்ம இவ்வளோ தூரம் வந்தது இந்த மவுண்டைன் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். மலையை மலையை மலைக்கு மேலே பூராமே தேவ்தார் மரம் தான்.
Near about. Ah, Mariam, this you can cover them also.
What's it?
This brother says that Kolhai Peak, it is near about thirty kilometers away from this place, and uh, vehicle does not go there.
Huh. Okay. From Ar- Aruvalley.
There is not road for vehicle, so you have to go on foot.
Hmm.
You have to go by foot if you want to go there.
Hmm. Hmm.
Or second option is that you you you, you can take pony from this place, from this place onwards.
Hmm. Hmm. Horse, okay.
So, ये pony charge को पेट पड़ेगा sir?
என்னோட
Uh, this brother says I do not know.
ம்
Come, we have to go that side, Mariam.
ம் இங்கே டூரிஸ்ட்டுங்க வர வரணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா தங்குறதுக்கெலாம் நம்ம பயப்பட தேவையே இல்லைங்க. நிறைய ஹோட்டல்ஸாக இருக்கட்டும், சாப்பிட்றதுக்கான இடங்களா இருக்கட்டும், நிறையவே இருக்குங்க.
Brother, یتھ سایڈس اگر گژھو یتھ سایڈس سۄنمرگ تہِ ہٮ۪کو گٔژھِتھ۔
सोनमर्ग अपर हेकि सह लद्दाख तہِ وٲتِتھ۔
Ladakh. یُس ٹریک چھُ گژھان کۄلہے یُس اَتھ بیس۔
लिदरवाट लिदरवाट अगर सोद नेरो थोड़ा लेफ्ट कुनत Sonmarg.
Sonmarg.
Oh,
These mountains that side is located Sonmarg and Ladakh also.
Sonmarg, Ladakh also. How many uh, kilometer far away?
If we go by foot, how many kilometers? These brothers, I do not have how many kilometers, but those areas lie uh, beyond these mountains.
Huh. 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 Okay. அங்க தெரியுது பாத்தீங்களா பெரிய மலை. என்னோட ஹஸ்பண்ட் வந்து அவங்க கிட்ட கேட்டாங்கல்ல, அவங்க வந்து சொல்றாங்க இங் ஆ you are from Tamil Nadu. Okay, வணக்கம். I am also from Tamil Nadu.
கேட்டேன் நீங்க பேசிட்டு இருக்கிறத.
கேட்டிங்களா? ஓகே.
ஆ, இல்ல இல்ல, ஃபேமிலியோட வந்திருக்கேன்.
ஸ்டூடெண்டா இல்ல ஃபேமிலியோட வந்திருக்கீங்களா? ஓகே. யாரா
Brother, Amma, Vanakkam Amma.
நாம தமிழ்நாட்டு ஆட்களை ஃபைனலாக பார்த்தாச்சுங்க. நான் சொன்னேன்ல யாராவது தமிழ்நாட்டு ஆட்கள் இருந்தாங்க அப்படின்னா நான் பார்க்கலாம் அப்படின்னு. ரெண்டு பிரதர்ஸ் வந்து அவங்க ஃபேமிலி கூட இங்கே காஷ்மீருக்கு வந்து வந்திருக்காங்க.
Oh, because she met her own people, so she wants you in one frame.
Okay okay.
<laughs>
தமிழ்நாட்டுல நீங்க எந்த ஊரு?
சென்னை. நீங்க?
சென்னை. நாங்க வந்து ராமேஸ்வரம் சைடு, ராமநாதபுரம்.
ஓகே ஓகே ஓகே, தெரியும்.
ரெண்டு பேரும் உங்க பையனா?
ஆமா, என் ஹஸ்பண்ட் உள்ள இருக்காரு.
ஓகேண்ணா. நீங்க படிக்கிறீங்களா?
இல்ல, நான் ஒர்க் பண்றேங்க.
எங்க?
நான் பெங்களூர்ல ஒர்க் பண்ணா.
பெங்களூர்ல. ஓகே ஓகே. நான் வந்து புல்வாமால மேரேஜ் பண்ணியிருக்கேன்.
ஓ, அப்படிங்களா?
I have one YouTube channel also, Tamil girl married in Kashmir.
Okay, கண்டிப்பா கண்டிப்பா பார்க்குறேன்.
ஓஹோ,
பாருங்க பாருங்க, செக்
பார்க்குறேன்.
இவரு காஷ்மீரியா?
பண்ணி. என்னோட ஹஸ்பண்ட்.
ஃபேஸ் தெரியுது.
ஓகே.
ஓகே, என்ன பண்றீங்க?
விளாக் வந்து தமிழ் தான்.
விலாக் வந்து தமிழ் தான்.
ஆனா ரெண்டு பேருக்கும் காமனான Tamil girl married in Kashmir.
என்ன சொல்லுங்க? Tamilgirl. Okay, subscribe பண்றேன்.
Subscribe பண்ணுங்க. Jahan, Jahan say hi. Jahan hello. ம் அவங்க பாருங்க, அவங்க என்னோட கண்ணாடியை வந்து எடுத்து வச்சுட்டு அவங்க போட்டு பார்த்துட்டு இருக்காங்க.
Nurjahan, say hi.
அவங்களுக்கு வந்து குட்டி கண்ணாடி இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை வந்து அவங்க உடைச்சிட்டாங்க.
Betaab नहीं यार
இந்த கண்ணாடியை வந்து அவங்க போடணுமா, போட்டு பார்த்து விளையாடிட்டு இருக்காங்க.
बेताब हाँ
ஆ ஜஹான்
brother.
இடத்துக்கு பசிச்சிருச்சுங்க. நான் சொன்னேன்ல இங்கே நம்ம ஊர் பரோட்டா வந்து அஞ்சு ரூபாய்க்கு விற்பாங்க அப்படின்னு. அதுதான் வந்து வரையில வாங்கிட்டு வந்தது. அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. Teeth, small teeth. It's called small teeth. <laughs> It's called small teeth. Yes, Jama say yes, yes, Jama say, Jama, Jama say அம்மா, ஜமா say அம்மா. இல்ல இங்க வந்து மட்ஹோம் வந்து இருக்கு அப்படின்னு, இங்க மலைவாழ் மக்கள்கள் வந்து வாழ்வாங்க அப்படின்னு என்ன அழகா இவங்க வந்து கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு பாருங்களேன். ஆனா இப்ப லாக் பண்ணிருக்கு. காத்து வந்து சரியான காத்து அடிச்சிட்டு இருக்கு. காத்து வந்து ரொம்ப ஃபோர்ஸா அடிச்சிட்டு இருக்குங்க. அதனால அதனால நாங்களும் வீடு கிளம்பலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இங்க பாருங்களேன், இங்க வந்து டீ குடிக்கிறதுக்காகலாம் செட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வீடும் பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்களேன், அழகா இருக்குல்ல. இருங்க நான் அப்படியே அந்த சைடு காட்டுறேன். அங்க பாத்தீங்களா, I love Pahalgam.
இந்த சைடு எல்லாமேங்க பஹல்காம்க்கு வர டூரிஸ்ட்டுங்க லக்ஸரியாக ஸ்டே பண்ணுறதுக்கான ஹோட்டல்ஸ் தான். தான் பஹல்காம்க்கு வர்ற டூரிஸ்ட்டுங்க எல்லாருமே லக்ஸரியாக வந்து அவங்க ஸ்டே பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா இந்த ஹோட்டல்ஸில் தான் ஸ்டே பண்ணுவாங்க. இது வந்து டூரிஸ்ட் பிளேஸ் அப்படிங்கிறதுனால விலையுமே வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும்.
Mm, side lot of tourists.
அந்த சைடு பாருங்களேன், எல்லாருமே டூரிஸ்ட் தான். இங்கே பாருங்க, காஷ்மீரிஸ் ஃபெரன் தாங்க, ஃபெரன். அப்புறம் இந்த மாதிரி டூரிஸ்ட் இடங்கள்லாம் காஷ்மீரி ஃபெரனாக இருக்கட்டும், காஷ்மீரி ஷால், இங்கே உள்ள ட்ரை ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், சாஃப்ரானாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கிடைக்கும். இது எல்லாமே டூரிஸ்ட்டுங்க வந்து வாங்குறதுக்காக தான் இவங்க வச்சுருக்காங்க. பாருங்களேன், முகல் தர்பார். அந்த சைடு பாருங்களேன், எல்லாரும் பார்கின் பேசிட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம பொசுக்குன்னு பார்க்கையில இந்த சைடு வந்து நீங்க மெயின் pahalgam இந்த சைடு பொசுக்குன்னு பார்க்கையில நம்மளுக்கு அப்ராட் ஃபீல் வந்து வருங்க. இதே மாதிரி ஸ்ரீநகர்லயும் ஒரு பிளேஸ் வந்து இருக்கு, லால் சோக் அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பரா இருக்குங்க. இது வந்து மெயின் pahalgam இந்த சைடு. இது வந்து pahalgam ஸ்மைலிங் கிஃப்ட்ஸ். நிறைய டூரிஸ்ட்டுங்க தான் இந்த சைடு பாருங்களேன், எல்லாரும் போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கே காஷ்மீரில் வந்து ஆர்ட் ஒர்க்குங்க, அவங்க ஹேண்ட்மேடாக பண்ணக்கூடிய ஹேண்ட்பேக்காக இருக்கட்டும், ஷால்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்பவே ஃபேமஸ். இந்த சைடு வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரை ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், சாப்பாடு கடைங்க ஃபுல்லாக வந்து நான் சொன்னேன்ல நம்ம சவுத் இந்தியன் ஃபுட்டும் இங்கே கிடைக்கும் அப்படின்னு. வா, இந்த ஹோட்டலை பாருங்களேன், ஃபுல்லாக வந்து லைட் செட்டப் தாங்க பண்ணி வச்சிருக்காங்க. பார்க்கவே அழகா இருக்குல்ல, சூப்பராக இருக்குங்க. மலைக்கு மேலே இருக்குங்க இந்த ஹோட்டல். இங்க பாருங்க, இது வந்து நம்ம போற வழியில நம்ம பஹல்காம்க்கு வந்து போயிட்டு வரையில இந்த சைடு வந்து ஒரு தர்கா இருக்காங்க. தர்கா வந்து ரொம்பவே ஃபேமஸா. அந்த தர்காவோட நேம் அஷ்முகாம். அந்த தர்காவுக்கு போற வழியில தான் இந்த கடைகள் எல்லாமே வச்சிருக்காங்க. நிறைய கடைகள் இருக்கு இந்த சைடு. குழந்தைங்களுக்கான ஐட்டம்ஸாக இருக்கட்டும், இந்த ட்ரெஸ்ஸஸாக இருக்கட்டும், நிறைய வச்சிருக்காங்க பாருங்களேன்.
These people keeping these items night time also this area.
ah Ah
Just front side covering with this polythene.
Okay.
They're not taking it home.
என்னோட ஹஸ்பண்ட் சொல்றாங்க, இவங்க இந்த தர்கா நாடி இந்த கடைகள் எல்லாமே வச்சிருக்காங்கல்ல, இந்த கடைகள் இவங்க நைட் டைம் வந்து இந்த மாதிரி இது பாத்தீங்களா பாலித்தீன் கவர், அதை வச்சு தான் வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க போல, யாருமே வந்து எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. மாஸ்டர் போகக்கூடிய ஸ்டேர்ஸுங்க, படி வந்து இங்க இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த படி வந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு படி. இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு படியை தாண்டி தான் நம்ம மேல தர்காவுக்கு வந்து போக முடியும்.
நான் சொன்னேன்ல, தர்காவுக்கு வந்து போகக்கூடிய படிகள்ங்க முந்நூற்றி அறுபத்தஞ்சு படிகள். நம்ம முந்நூற்றி அறுபத்தஞ்சு படிகளை எத்தனை மினிட்ஸில் வந்து கடக்கலாம் அப்படின்னா பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம மேலே வந்து போகலாம். எனக்கும் தர்காவுக்கு போகணும் அப்படின்னு தான் ஆசையாக இருக்குது. ஆனால் இப்போ நம்மளால் போக முடியாது. ஏன்னா இப்போ எங்கள் கூட பேபி வேறு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம நடந்து போனோம்னு வைங்களேன், இதுவே வந்து லேட் ஆயிரும். வர்ற நாட்களில் மார்னிங் வந்து pahalgam வந்தோம் அப்படின்னா அந்த டைமில் வேணால் நம்ம போய் பார்க்கலாம். கிராசரி ஷாப் வந்து இருக்குது, நிறைய திங்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க.
I bought this, Mariam. I bought this.
ம் சூப்பராக இருக்குங்க இந்த லொக்கேஷனே. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் கூட பண்ணிருங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.